ஃபைனல் கட் நேயர்களுக்கு வணக்கம். பாண்டியராஜ் இயக்கத்துல விஜய் சேதுபதி, நித்யா மேனன் எல்லாம் நடிச்ச அஹ், தலைவன் தலைவி திரைப்படத்துடைய ரிவ்யூ தான் இதுவா இருக்க போகுது. அண்ட் அஸ் ஆல்வேஸ் பாண்டியராஜ் படங்கள் அப்படின்னாலே ஒரு ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் இருக்கும். அண்ட் அந்த இதில் ஒரு ஹோல்சமான ஒரு என்டர்டைன்மெண்ட் எப்படி கொடுக்க போறாரு அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருந்துச்சு. ஸோ அந்த எதிர்பார்ப்போட தான் நம்மளும் படத்துக்கு போய் உட்காந்துருந்தோம். அண்ட் இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ரொமான்டிக் காமெடி படமா இருக்க போகுது அப்படின்றது ஃபர்ஸ்ட் சீன்லயே காட்டிட்டாங்க. எப்படின்னா ஓப்பனிங் சீனே யோகி பாபு தான் வராரு. அதை தாண்டி கொஞ்சம் கொஞ்சமா அந்த சீன் வந்து செட் ஆகுது. காளி வெங்கட் அஹ், கதாபாத்திரம் ஒரு இடத்துல இருந்து ப்ரிப்பேர் ஆகி ஒரு ஸ்டேஜுக்கு வராங்க. அண்ட் நித்யா மேனன் அண்ட் செம்பன் அஹ், ஜோஸ் அவரு. அதே மாதிரி அஹ், இந்த சைட்ல இருந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அஹ், தீபா அவங்க அஹ், விஜய் சேதுபதி அவரோட அம்மாவா அஹ், நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் அவங்க ஒரு இடத்துல இருந்து ரெடி ஆகி வராங்க. அண்ட் நெக்ஸ்ட் விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு இடத்துக்கு தயாராகி படத்துடைய ஸ்டேஜுக்கு வராங்க. அந்த ஸ்டேஜ் வந்து என்னன்னா ஒரு குலசாமி கோயிலா இருக்குது. அண்ட் அந்த குலசாமி கோயில்ல முதல்ல ஆரம்பிச்சதுல இருந்தே ஃபுல் அண்ட் ஃபுல் அடித்தடியா தான் ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேருக்குள்ள என்ன சண்டை என்ன பிரச்சனை அப்படின்றது நமக்கு எல்லாமே சொல்லாம ஃபர்ஸ்ட் டே ரொம்ப அஹ், அடிதடியை தான் ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் அந்த அடிதடி வந்து இதுக்கு முன்னாடி நம்ம யூஸ்வலா பாக்குற ரொம்ப சீரியஸான சண்டையான்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த படம் ஃபுல்லா அந்த சண்டை ஃபுல்லாவே நிறைய இடத்துல காமெடி சீன்ஸ் நமக்கு பார்க்க முடிஞ்சது. ஸோ அந்த இடத்துலயே செட் பண்ணிட்டாங்க. முதல்ல ஐந்து நிமிடத்திலேயே செட் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு காமெடி படமா தான் இருக்க போகுது அப்படின்றது. எங்கெங்கெல்லாம் படம் சீரியஸா கொண்டு போறாங்களோ அது பக்கத்துல இருந்து யோகி பாபு அடிக்கிற ஒன்று ரெண்டு கவுண்டரா இருக்கட்டும், இல்ல விஜய் சேதுபதியே ரொம்ப சீரியஸா சண்டை போட்டுருக்கும்போது திடீர்னு அவரோட ஸ்டைல்ல அவர் பண்ற ஒரு கவுண்டர்ஸா இருக்கட்டும், இல்ல நித்யா மேனன் அவங்களோட நடிப்பா இருக்கட்டும், அஹ் தீபா அவங்களா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய காமெடியும் கரெக்டா கிளிக் ஆகிறதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. படத்துல வந்து சென்ட்ராயன் ஒரு கேரக்டர்ல வர்றாரு. அவர் வந்து ஒரு முடி திருத்துறவரா வர்றாரு. அவருக்கு வந்து இது மாதிரி அஹ், விஜய் சேதுபதி and Nithya Menon அவர்களோட குழந்தைக்கு வந்து மொட்டை அடிக்க வர்றாரு. அந்த இடத்துல ஆரம்பிக்கிறது தான் அந்த கதை. அதுக்கு அப்புறமா வர்ற ஒவ்வொரு கேரக்டர்ஸ்க்கும் அங்க உள்ள மக்கள் வந்து இவங்களோட லைஃப் எப்படி இருந்தது அப்படின்றத முன்னாடி அஹ், கதையா சொல்றாங்க. அண்ட் அந்த அந்த கதைகள் தான் கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு எபிசோடா நமக்கு சொல்லப்படுது. இதுல முன்னாடி சொன்ன மாதிரி பாண்டியராஜ் படங்கள் அப்படின்னாலே ஒரு ஃபேமிலி சப்ஜெக்டா இருக்கும். அந்த ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டா தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கும். சொந்தங்கள் எவ்வளவு முக்கியம், சொந்தங்கள் ஆஹ் எது என்ன நடந்தாலும் சரி சொந்தங்கள் விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்ற அந்த பாண்டியராஜ் இந்த இடத்துல கொஞ்சம் மாறுபடுறாரோ அப்படின்றது நமக்கு பார்க்க முடியுது. ஆஹ் பாண்டியராஜ் அவர்கள் எடுத்த நம்ம வீட்டு பிள்ளை அந்த ஆஹ் அதுல வந்து பாரதி ராஜா ஒரு டைலாக் சொல்லுவாரு, இந்த மாதிரியான ஆஹ் சொந்தங்கள் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்ற ஒரு டைலாக் இருக்கு. அது வந்து டிவியில போயிட்டு இருக்கு. அந்த படத்துடைய வில்லனா நம்ம இப்போ ஆஹ் தலைவன் தலைவி படத்துடைய வில்லனா நடிச்சிருக்க ஆர் கே சுரேஷ் அந்த படத்தை பார்த்துட்டு சும்- சும்மா இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி டைலாக் எல்லாம் யார் எழுதுறாங்களோ அவங்கள முதல்ல வெட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் கதை திரைக்கதை வசனம் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியராஜ் சொல்றாரு. ஸோ அப்பவே தெரியுது இதுக்கு முன்னாடி உள்ள பாண்டியராஜ் படங்களுக்கும் இதுக்கும் ஒரு சின்ன மாறுபட்ட விஷயங்கள் இருக்கு அப்படின்ட்டு. அண்ட் இந்த படத்துடைய அஹ், கருவா பாண்டியராஜ் சொல்லணும்னு நினைக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அஹ், சொந்தங்களுக்குள்ள ஒரு ஈகோ இருக்குது, ஒருத்தங்க வந்து நல்லா இருந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு ஈகோ இருக்கு, அந்த ஈகோ விட்டு வாழுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் சொல்ல வர்றாரு. அது மட்டும் இல்லாம அஹ், குறிப்பா அஹ், கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை வரும்போது அதுல ம- சுத்தி உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து பிரச்சனையை தீர்க்க பார்க்கணுமே தவிர அதை வளர்க்க பார்க்க கூடாது அப்படின்ற ஒரு விஷயமும் இந்த இதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களோட குறை சொல்றதும், அதே மாதிரி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களை குறை சொல்றதுன்னு தான் நமக்கு முக்கியமா இதா இருக்குது. அந்த பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனை எப்படி தீர்த்து வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள யாருமே முன்னெடுப்பு எடுக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்டை இந்த இடத்துல பாண்டியராஜ் சொல்ல நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நிறைய த்ரூ அவுட் the movies நிறைய இடத்துல சொல்றாரு, சொந்தங்கள் வந்து அவங்களுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு, அந்த லிமிட்டை தாண்டி நிறைய இடத்துல வரக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி சொந்தங்கள் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பாண்டியராஜ் இந்த இடத்துல சொந்தங்கள் முக்கியம் தான், ஆனா அதுக்குன்னு எல்லா இடத்துலயும் அவங்களுடைய பேச்சை நம்ம கேட்கணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு இடத்துல கொண்டு வந்து முடிச்சிருக்காரு. இந்த படத்துல சில சண்டை காட்சிகள் இருக்கு. அதுல ஓப்பன் படம் ஓப்பன் ஆகி சில நிமிஷத்துலயே சில சண்டை காட்சிகள் வருது. அதெல்லாம் கொஞ்சம் ரசிக்கும்படியா இருக்குது. அண்ட் அதுல என்னன்னா சில காமெடி எலமெண்ட்ஸா இருக்கட்டும், இல்ல அதுல வந்து கொஞ்சம் ஒரு ஓவர் the top போயிட்டு ஒரு ஹீரோயிக்கா சில விஷயங்கள் காட்டுறதா இருக்கட்டும், அதெல்லாம் ரொம்ப ரசிக்கும்படியாவே இருக்குது. ஆனா அந்த படத்துல வர செகண்ட் ஹாஃப்ல சில சண்டை காட்சிகள் வருது. அதுல வந்து ஒன் ஆர் டூ ரொம்ப செட் ஆயிருந்தாலும் சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் தேவையில்லாம இருக்குதோ, இந்த கதை படத்தோட கதைக்களத்தை விட்டு கொஞ்சம் விலகி போகுதோ அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேகத்தை வர வைக்குது. குறிப்பா ஃபைட்ல வந்து ஸ்டண்ட் கோரியோகிராஃபியை தாண்டி நம்ம சினிமாட்டோகிராஃபி பார்த்தோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவா இருக்கு. ரெண்டு மூணு சண்டை காட்சிகள்லாம் அவங்க மோக்கோபாட் யூஸ் பண்ண மாதிரி தெரியுது. அண்ட் அது வந்து ரொம்பவே படத்துக்கு ரொம்ப அழகா தூக்கி காட்டுது அப்படின்னு தான் சொல்லணும். சுகுமார் வந்து இந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு. உண்மையா நிறைய இடங்கள்ல அந்த மதுரையா இருக்கட்டும், இல்ல மதுரை மதுரையை சுற்றி உள்ள லேண்ட்ஸ்கேப்பா இருக்கட்டும் ரொம்ப அழகாவே காட்சி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். அண்ட் இதுல இன்னொரு மிகப்பெரிய பாசிட்டிவா நான் பர்சனலா பாக்குறது, இது அந்த கதைக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, பட் அந்த ஏஸ்தட்டிக்கா ஃபுட்டை வந்து பயங்கரமா காட்டியிருக்காங்க. பொதுவாகவே சொல்லுவாங்க மதுரையில வந்து பரோட்டா சால்னா வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்ட்டு. அந்த இதுல பரோட்டா வந்து வெரைட்டி வெரைட்டியா நிறைய பரோட்டா வந்து இந்த படம் ஃபுல்லா காட்டிட்டு இருக்காங்க. அது அது எல்லாமே ரொம்ப ரசிக்கும்படியா இருக்குது. உண்மையாவே படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு டைம் பரோட்டா சால்னா சாப்பிடணும் அப்படின்ற மாதிரியான சில கிரேவிங்ஸுமே கொடுக்கறது நம்மளால பார்க்க முடியுது. இந்த படத்தோடைய அடுத்து இன்னொரு பாசிட்டிவ் என்னன்னா, இந்த படம் வந்து மெயின் பிளாட் ஒன்று சைட்ல போயிட்டு இருக்கும்போது அதோட சப் பிளாட் வந்து இன்னொரு இடத்துல போயிட்டு இருக்கு. படத்துக்கு இன்னொரு சைட்ல பேரலா இன்னொரு பல கேரக்டர்ஸ் வந்து நகர்ந்து வந்துகிட்டே இருக்காங்க. அந்த படத்தோட ஸ்டார்டிங்ல ஆரம்பிக்கிற அந்த சைட் கேரக்டர்ஸோடைய டிராவல் வந்து படத்தோட எண்ட்ல கிளைமேக்ஸ்ல தான் வந்து நிக்குது. பொதுவாகவே நம்ம வெஸ்டர்ன் மூவிஸ்ல எல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா, ஒரு ராம் காம் மூவி அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா ஹீரோ ஹீரோயின் வந்து கடைசியில ஒரு ஏர்போர்ட்ல போய் நிறுத்துவாங்க. அந்த ஏர்போர்ட்ல போய் நின்று அந்த ஹீரோ ஹீரோயினும் தனியா பேசிட்டு இருக்கும்போது அந்த அந்த ஹீரோ ஹீரோயினை சுத்தி உள்ள அவங்களோட சொந்தக்காரங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அவங்கள சுத்தி நின்று பாக்குற சீன்ஸ் வந்து நிறைய ரொமான்டிக் காமெடி மூவிஸ்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. அண்ட் அந்த படம் ஆரம்பிக்கும் போதே தெரியுது, ஓகே அந்த பேரலா வரப்போற அந்த லைன் வந்து நேரா கிளைமேக்ஸ்ல தான் வந்து பார்க்க போறாங்க அப்படின்ட்டு அந்த அந்த இதுல டான்ஸ் மாஸ்டர் பாபா பாஸ்கர் வந்து ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. அது ரொம்பவே ரசிக்கும்படியான ரோலா இருந்தது. கிளைமேக்ஸ்ல வந்து அவர் அங்க ரீச் ஆகாததும், குறிப்பா அதுல வர போலீஸா இருக்கட்டும், இல்ல அதுல பாபா பாஸ்கர் வந்து ஒரு ஒரு ஹண்டரா வராரு, அண்ட் அந்த ஹண்டர் ரோலா இருக்கட்டும், எல்லாமே கிளைமேக்ஸ்ல வந்து ஒண்ணு கூடும்போது ரொம்பவே என்ஜாய் பண்ற மாதிரியான ஒரு ரோலா தான் இருக்கு. அண்ட் படத்தோட மெயின் பிளாட் போயிட்டு இருக்கும்போது அதோட சைட்ல பேரலா வர்ற இந்த காமெடி ட்ராக் வந்து உண்மையாவே ரொம்ப ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அண்ட் அதே மாதிரி படம் முடியும் பொழுதுமே இந்த படம் எந்த மாதிரியா ஒரு ஃபிளேவரை நம்ம கொடுத்ததோ அதே ஃபிளேவர் தான் எண்ட்லையுமே கொடுக்குறாங்க. ஆரம்பம் முதல் இறுதி வரைக்கும் இது வந்து ஒரு ப்ராப்பர் ரொமான்டிக் காமெடி படமாவே இருந்து வருது. அதுல சில எமோஷன் காட்சிகள்லாம் வருது. அந்த எமோஷன் காட்சிகள்ல ரொம்ப அழ வைக்காம அதையும் கொஞ்சம் ஜாலியா ரசிக்க ரசிக்கிற மாதிரியா அங்கங்க காமெடிஸும் கலந்துருக்குது. ஆக்ஷன் காட்சிகளும் சரி, எந்த மாதிரியான ஒரு சீன்ஸா இருந்தாலும் சரி, அதுல ஒரு பிட் ஆஃப் காமெடி வந்து நமக்கு இருக்குது. அண்ட் அது எல்லாமே ரொம்பவே என்ஜாய் பண்ற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த வீக்கெண்ட் ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா தலைவன் தலைவி வந்து டெஃபினட்டா ஒரு நல்ல சாய்ஸா இருக்கும். அண்ட் இதுல சொல்லணும்னு நினைச்ச ஒரு விஷயம், சந்தோஷ் நாராயணனுடைய இசை ரொம்பவே படத்துக்கு ஒரு பெரிய பாசிட்டிவாவே இருக்குது. குறிப்பா அதுல வர்ற சாங்ஸ் எல்லாமே நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். அது அதே மாதிரி தியேட்டர்லையுமே இந்த சாங்ஸ் எல்லாமே கேட்கறதுக்கு ரொம்ப ரசிக்கும்படியான ஒரு விஷயமா தான் இருந்தது. அண்ட் இந்த படத்தை பற்றிய உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம்.